மார்னிங் சில்ட்ரன். இன்றைக்கி நம்ம லூயிஸ் அமைப்பு அல்லது புள்ளி அமைப்பு ஹெச்என்ஓ த்ரீக்கு எழுத போகிறோம். நேற்றே நான் ரூல்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த ரூல்ஸ் என்னென்னு உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நம்ம ஒரே ஒரு வாட்டி மட்டும் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மைய அணுவை எழுதிடணும். எழுதின பிறகு அந்த மைய அணுவை சுற்றி மற்ற அணுக்களை பிணைப்போட எழுதிடணும். எழுதி முடித்த பிறகு எல்லா அணுக்களோட இணைதிறன் எலக்ட்ரானை கூட்டிக்கணும். அதுலேருந்து பிணைப்பு எலக்ட்ரான்களை கழிக்கணும். கழித்து வந்த பிறகு மீதி எத்தனை எலக்ட்ரான் இருக்குதோ அதை எண்ம விதியை பயன்படுத்தி நிரப்பணும். நம்ம இது ஒர்க் அவுட் பண்ணும்போது தெரியும். இதோட இது டெஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். ஓகே, இப்போ பாருங்கள். ஃபஸ்ட்டு மைய அணுவை எழுதணும். மைய அணு என்னது? நைட்ரஜன். ஓகேவா? அதனை சுற்றி மற்ற அணுக்களை எழுதணும், பிணைப்புடன் எழுதணும். மூணு ஆக்சிஜன் ஓ ஓ ஓ எழுதியாச்சு. இப்போ ஹைட்ரஜன் மட்டும் எழுதாமல் இருக்குது. இந்த ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா இங்கே எழுதக்கூடாது. ஏன்னா நைட்ரிக் அமிலம் ஒரு அமிலம். அதனால் எந்த ஆக்சிஜன் பக்கத்துலனா தான் இதை எழுதணும். நாம் இந்த ஆக்சிஜன் பக்கத்தில் எழுதிக்கலாம். புரியுதா? ஃபஸ்ட்டு மைய அணுவை எழுதணும். மைய அணுவை சுற்றி மற்ற அணுக்களை பிணைப்புடன் எழுதிடணும். எழுதி முடிச்சுட்டு எல்லா அணுக்களோட வேலன்ஸ் எலக்ட்ரானை கூட்டணும். இப்போ ஹைட்ரஜனோட வேலன்ஸ் எலக்ட்ரான் ஒன்று, ஆக்சிஜன் மூணு ஆக்சிஜன் இருக்குது. ஒரு ஆக்சிஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் ஆறு, மூன்று ஆக்சிஜனுக்கு பதினெட்டு, ப்ளஸ் நைட்ரஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் ஐந்து. ஸோ எல்லா வேலை எல்லா இணைதிறன் எலக்ட்ரான்களையும் எல்லா அணுக்களோட இணைதிறன் எலக்ட்ரான்களையும் கூட்டிக்கணும். ஹைட்ரஜனுக்கு ஒன்று, ஒரு ஆக்சிஜனுக்கு ஆறு, மூணு ஆக்சிஜனுக்கு பதினெட்டு, நைட்ரஜனோட இணைதிறன் எலக்ட்ரான் ஐந்து. இதிலேருந்து பிணைப்பு எலக்ட்ரான்களை கழிக்கணும். எத்தனை பிணைப்பு இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்போது ஒரு பிணைப்புக்கு ரெண்டு எலக்ட்ரான்னா எட்டை கழிக்கணும். ஸோ இருபத்தி நாலு இருபத்தி நாலு மைனஸ் எட்டு பதினாறு எலக்ட்ரான். இந்த பதினாறு எலக்ட்ரானை ஆக்டெட் விதியை பயன்படுத்தி நம்ம நிரப்பணும். ஃபஸ்ட்டு இந்த ஆக்சிஜனுக்கு வருவோம். ஓகேவா? ரெண்டு எலக்ட்ரான் முடிஞ்சிடுச்சு. சுற்றி இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு தான் சென்டர் ஆட்டத்துக்கு வரணும். இப்போ இந்த ஆக்சிஜனில் ரெண்டு எலக்ட்ரான், மீதி எண்ம விதியைக்கு இன்னும் மீதி ஆறு எலக்ட்ரான் தேவைப்படுது. அந்த ஆறு எலக்ட்ரான் இதுலேருந்து எடுத்துக்கலாம். ரெண்டு, நாலு, ஆறு முடிச்சிட்டோமா? ஓகேவா? முடிச்சிட்டோமா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனுக்கு அதே மாதிரி இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்கு, மீதி ரெண்டு, நாலு ஆறு. இப்போ எண்ம விதி பூர்த்தி ஆயிடுச்சு. பதினாறு எலக்ட்ரானில் இங்கே ஆறு எலக்ட்ரான் போயிடுச்சு, இங்கே ஆறு எலக்ட்ரான் போயிடுச்சு, மீதி நாலு எலக்ட்ரான் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு நாலு, நாலு எலக்ட்ரான் போயிடுச்சு, மீதி நாலு எலக்ட்ரான். ஓகேவா? போயிடுச்சா? இப்போ பாருங்கள், இது எண்ம விதி பூர்த்தி ஆயிடுச்சு, இது எண்ம விதி பூர்த்தி ஆயிடுச்சு. ஹைட்ரஜனுக்கு எப்போவுமே ஒன் எஸ் டூ ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஸோ அதனால் இது இந்த ஆக்சிஜன் எடுத்தனால இதுவும் எண்ம விதி பூர்த்தி ஆயிடுச்சு. இப்போ ச மைய அணு எடுத்துக்கோங்க, நைட்ரஜன். நைட்ரஜன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் எண்ம விதி பூர்த்தி ஆகுதா பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு தான் வருது. இதில் எண்ம விதி பூர்த்தி ஆகலை. உடனே இந்த ரெண்டு எலக்ட்ரான் இங்கே ஷிஃப்ட் ஆகிடுது. அப்போது உனக்கு ஸ்ட்ரக்சர் என்ன வரும்னா, இங்கே பாருங்கள், என் இங்கே என்ன வருது? ஓ, இங்கே என்ன வருது? ஹெச். ஓகேவா? இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு. அதே போல் இந்த ஆக்சிஜனுக்கு ஓ ஓ ரெண்டு நாலு ஆறு எட்டு. இங்கே தான் இங்கே ரெண்டு பாண்டு வருது, ரெண்டு பாண்டு வந்துடுது. இங்கே மீதி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு. புரியுதா? இப்போது இங்கே பாருங்கள், இப்போ ஆக்டெட் ரூல் பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஆக்டெட் விதி ஃபில் ஆயிடுச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஆக்டெட் விதி ஃபில் ஆயிடுச்சு. இந்த ஆக்சிஜன் எடுத்தோன்னா ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஆக்டெட் விதி ஃபில் ஆயிடுச்சு. இந்த நைட்ரஜன் எடுத்துக்கிட்டாலும் ரெண்டு நாலு ஆறு எட்டு. ஸோ இதுதான் ஆக் நைட்ரிக் அமிலத்தோட லூயிஸ் அமைப்பு. புள்ளி வாய்ப்பாடு கேட்டாங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இந்த பாண்ட் இருக்கிற இடத்தெல்லாம் ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான் பாண்டை எடுத்துகிட்டு அதுக்கு பதிலாக ரெண்டு ரெண்டு எலக்ட்ரான் போட்டுட்டிங்கன்னா அதுதான் லூயிஸோட புள்ளி அமைப்பு. That's all children. Thank you.